கொஸ்டின் எல்லாம் அனுப்பி தரேன்னு சொன்னா இந்த குட்டியா என்ன அனுப்பாம இருக்கியா? மறந்துட்டாளோ? மோனிஷா, ஏய் மோனிஷா. எங்கடா இன்னும் கூப்பிடலையேன்னு பார்த்தேன். அது என்னன்னு தெரியல. போனு கையில எடுத்தாலும் சரி, டிவி ஆன் பண்ணாலும் சரி, எங்க அம்மைக்கு எப்படிதான் மணக்குமோ உடனே கூப்பிட்டுருவாவ. எட்டி குட்டை, கண்டிப்பா ஏதோ வேலைக்கு தான் இப்படி காட்டுக்கிறது மாதிரி கத்திட்டு இருக்கியாவ. காது கேட்குமோ கேட்காம போகுமோ அம்மா. வீட்டுக்குள்ள இருந்தா ஏன் என்னன்னு ஒரு சத்தம் தர மாட்டா. ஏமா கூப்பிட்டுட்டே இருக்கேன் லேட்டி, என்னன்னு வந்து கேட்டா என்ன குறைஞ்சா வருவா? நீ படிச்சுட்டு இல்லாம இருக்கேன். என்னத்த படிச்சிரியோ, மார்க் மட்டும் வரட்டு, அதுக்கப்புறம் இருக்கு கம்பியை பழுக்க வச்சு சூடு வச்சிருக்கேன் சூடு. பேசாமலே காலேஜே வச்சிருக்கலாம். இப்படி இங்கிருந்து ஏச்சி வாங்கியதுக்கு காலேஜ்ல வையாவது நிம்மதியா இருந்திருப்பேன். அக்கா என்னம்மா என்ன பிரச்சனை? குட்டை, நான் கூப்பிட்டது என்ன சொன்னா? நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னா. பொய் தானே சொல்லியோ? போனை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ போன்ல தாம்மா படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னத்த சொல்லதுக்கு, அந்த காலத்துல நாங்க நோட்டு புக் வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த காலத்து பிள்ளைய போன்ல படிச்சுட்டு இருக்கியாவ. போன்ல வேற என்ன நோண்டிட்டு இருந்தாலும் கேட்டா படிச்சிட்டு இருக்கேன்னு தான் ஒரு வார்த்தை. ஆமா, நம்ப மாட்டாவ. நம்ப வேண்டாங்க, என் போனை வாங்கி பாருங்க. சரி வெடிக்காத. நாகர்கோயிலுக்கு தள்ளுபடி போய் பார்க்க போறேன்னு சொன்னேன் இல்லையா, போயிட்டு வந்துறியா மக்கா? அம்மா நானும் வரட்டாமா? வேண்டாண்டி, நாங்க பெரிய ஆள்வளாலேயே போயிட்டு வரோம், நீ வீட்டுல இருந்துக்க. அண்ணியும் வீட்டுல தானே இருக்க, வீட்டுல இரு. நானும் வரேம்மா.
எங்க அத்தை?
தள்ளுபடியில துணி எடுக்கலான்னு பார்த்தோமா. ஃபர்ஸ்டே போனோம் போனாச்சு, இன்னும் போக முடியாம ஆயிட்டு. அதான் இப்போ அது போய் பார்த்துட்டு வந்துடலானே.
ஓ அப்படியா அத்தை, சரி சரி.
பூங்குடி, நீயும் வீட்டுல ஒத்தை தானே மக்கா இருக்க, வரியா? நான் வரேன்னு சொன்னதுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ அண்ணிட்ட மட்டும் வரியா நீ?
இல்ல அத்தை, நீங்க ஜாலியா போயிட்டு வாங்க.
ஆ சரி மக்களே, வாங்க நீ ரெண்டு பேருமா போயிட்டு வரலாம்.
எனக்கு கொஞ்சம் எங்க வீட்டு வர போக வேண்டியது இருக்குமா, நீ வேணா போயிட்டு வா.
ஐயோ வேண்டாமா வேண்டாம்.
ஏன் அத்தை என்னாச்சு?
அவளை கூட்டிட்டு போனா கடையே எனக்கு எழுதிதானே கேப்பா. இந்த வீடை வித்தாலும் அவளுக்கு எடுத்து தீராதுமா. வேண்டாம் வேண்டாம், அவ வீட்லயே இருக்கட்டு. என்ன அசிங்கப்படுத்த வேற யாரும் வேண்டாம், விய மட்டும் போதும்.
அத்தை அப்பா வரேன்னு சொன்னாங்க, அம்மா வீடு ஒரு வாட்டி போயிட்டு வந்தேன்.
ஆ சரி மக்கா, போயிட்டு வா. அண்ணனை உள்ள வர சொல்லு.
அர்ஜென்ட்டா கிளம்பணும்னு சொன்னா அத்தை, இல்லை வெளியே வருவாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மக்கா. இதுல வர வரேன், ஏன் உள்ள வராம போறான் என்னன்னு தெரியலையே. அனிகா, ஆ லட்சுமி.
கிளம்பிட்டீங்களாக்கா? போயிட்டு வந்துருவோமா? ஆ சரிம்மா, வா போவோம். அக்கா சோறெல்லாம் பொங்கி வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடணுமா? வாங்க, என்ன நல்ல துணியை பார்த்து எடுத்துக்கிட்டு வாங்க, சரியா? மூஞ்சி நேராம இருட்டி எடுத்துக்கிட்டு வரேன். லட்சுமி, போகும்போது லைட்டா சின்ன பொண்ணையால கூட்டிட்டு போனோமா? ஆ சரிக்கா. வரலன்னு சொன்னா அண்ணி மட்டும் வா வான்னு தாங்கியாவ, வரேன்னு சொல்றேன் என்ன விட்டுட்டு போறாவ?
என்ன சின்ன பொண்ணு அன்னைக்கு அறக்க பறக்க எல்லா வேலையும் ஓடி ஓடி பண்ணியா? ம் ம்
ஏங்க டீ எடுத்துட்டு வரட்டா?
இப்ப வேண்டாம், கொஞ்ச நேரம் கழியட்டு.
குடிச்சிருங்க, எடுத்துக்கிட்டு வரேன்.
இப்ப வேண்டாமா, கொஞ்ச நேரம் கழியட்டு.
அப்பா எல்லா வேலையும் முடிச்சுட்டேனாங்க. சரி அப்ப நான் கிளம்பட்டா?
கிளம்புறியா? எங்க கிளம்பியா?
என்னங்க விளையாடவா சரிய? நேற்று ராத்திரி தானே சொன்னேன், காலையில ஆடி தள்ளுபடிக்கு நாங்கள் எல்லாரும் போறோம், நீ போயிட்டு வந்துட்டேன்.
ஓ, அதனாலதான் மேடம் காலையிலேயே எழும்பி அறக்க பறக்க எல்லா வேலையும் செய்றீங்களோ?
ஆமா, ஏன்னா இல்லைன்னா மட்டும் நான் இந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்யலை பத்தியலா? இன்னைக்கு ஏதோ செய்த மாதிரி சொல்றியே.
சும்மா சொல்லி பார்த்தேம்மா, உடனே கோவம் வந்துரும் பாரு சின்ன பொண்ணுக்கு.
பின்ன என்னங்க, நான் வேலை செய்து உங்க அம்மைக்கு கண்ணுக்கு தான் விழலன்னு பார்த்தா கூட இருக்க உங்க கண்ணுக்குமா விழாம போச்சு. அதான் டென்ஷன் ஆயிட்டேன் நான்.
சரி, டென்ஷன் ஆகாம போ, போய் நல்ல துணியா பார்த்து எடு. யாரெல்லாம் வரக்கூடா?
அதாங்க தனியாக வரேன் போவேன், எங்க கேங்கே சேர்ந்து தான் போறோம். ஆ சரியா, போயிட்டு வந்துட்டா?
ஆமா, என்ன ட்ரெஸ் எடுக்க போறா?
சும்மா பட்டு சாரியெல்லாம் ஆஃபரில் போட்டுருன்னு சொல்லியிருந்து போய் பார்த்து பார்க்குறேன். பட்டோ சுடிதாரோ ஏதாவது எடுப்பீங்க, சரியா?
பீரோய பாரு, ஒரு துணி கூட என் துணி அதுல கிடையாது, எல்லாம் உன் துணி தான். திரும்பவும் எடுத்து கூட்டவா போறா?
ஆஹா, எனக்கு அழுறதுக்கு வேற ஆளே வெளியிருந்து வரண்டாம், நீங்க ஒரு ஆள் போதம்பா, நல்லா தான் அழுறிய, ஆளை பாரு.
இல்ல சின்ன பொண்ணு, எல்லாம் எடுத்து கூட்டி கூட்டி வைக்கிறியே, அதாம்மா கேட்டேன்.
சரி சரி, போயிட்டு வந்துடுறேன். பரோட்டா சொல்லணுமா?
என்ன சின்ன பொண்ணு?
இல்லைங்க, இந்த போயிட்டு வரேனே உங்க அம்மாட்ட சொல்லணுமான்னு கேட்டேன்.
அம்மிட்ட சொல்லிட்டு போ, இல்லைன்னா அதுக்கு ஒரு சண்டல்லையா வரான். சொல்லு, நானே கூப்பிட்டேன்.
ஆ ஆ, எப்படி உங்க அம்மா கதவு பின்னாடி இருந்தா என்ன பேசியோன்னு கேட்டுட்டு இருக்கான். கூப்பிடுங்களாம், சட்டுன்னு உள்ள வரோம்.
எம்மா
என்ன மக்கா கூப்பிட்டியா?
சொன்னேன் இல்லையா?
சும்மா இரு சின்ன பொண்ணு.
என்ன உன் பொண்டாட்டி ஒரு மாதிரி இழுச்சியா, எதுக்கு?
இல்லம்மா, அவ சும்மா தான் நிக்கியா. இது சின்ன பொண்ணு, இந்த தள்ளுபடிக்கு ட்ரெஸ் எடுக்க போறாமா, உங்களுக்கு என்ன எடுக்கணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா, நீங்களே எல்லாத்தையும் எடுத்துடுங்க. இந்த வயசான காலத்துல எனக்கு எதுக்கு?
சரியத்தே, அப்ப நான் போயிட்டு வந்துடுறேன்.
சும்மா இரு சின்ன பொண்ணு நீ. ஏம்மா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா, அவ எடுத்துக்கிட்டு வருவா.
எனக்கு இவ்வளோ மாதிரி பட்டுக்கிட்டெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் காட்டன் மாதிரி பட்ட புடவையோ இல்லைன்னா கொஞ்சம் குளு குளுத்த புடவையோ அந்த மாதிரி எடுக்க சொல்லு. பூவெல்லாம் பெருசாக போட்டது எடுக்கக்கூடாது, சின்ன பூ போட்டதை பார்த்து எடுக்க சொல்லு.
எனக்கு அப்பவே தெரியும், உங்க அம்மா இல்லைன்னா வந்தாலே மூஞ்சியை எரிஞ்சு பிடிச்சிட்டு தானே வருவாவ. ஏன் சொல்லு நீ என்னை பற்றியெல்லாம் துணி எடுக்க நான் போறேன்னு சொன்னோன்னா திட்டமா இல்லை, உங்க அம்மா முறைக்கவும் இல்லை, மூஞ்சி நாரவும் இல்லை. பார்த்துக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க, நல்லா பார்த்துக்கிடுங்க பாருங்க.
கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு நில்லு.
ஏம்மா, எத்தனை சாரி எடுக்க உங்களுக்கு?
எனக்கு ஒன்று போதும்மா. ஏன் உன் பொண்டாட்டி எத்தனை அடிக்கியா?
நான் எத்தனை எடுத்து உங்க அம்மைக்கு என்ன?
கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு நில்லு நீ. அவளும் ஒண்ணுதாம்மா அடிக்கியா.
சரி மக்கா, அப்ப எனக்கும் ஒன்று போதும். நல்லதா பார்த்து எடுத்துக்கிட்டு வர சொல்லு, சரியா?
ம் சரிம்மா.
சின்ன பொண்ணு.
ஆ ராணிக்கா போவோமா?
ஆ வாமா போவோம். எல்லாருமா சேர்ந்து தான் போறியாளோமா? ஆமாக்கா, எல்லாரும் தான் போறோம். உங்களை ஏதாவது எடுக்கணுமா? சொல்லியிருக்கேன், நல்லதா பார்த்து எடு, சரியா? ஆ சரிக்கா.
சின்ன பொண்ணு சீக்கிரம் வந்துரு.
ஆ சரிங்க ஏக்கா, வாங்க போலாம். ராணியக்கா எங்கக்கா காணல?
ராணி வெளியே தான் நிக்கியா, உன்னை கூட்டிட்டு வர சொன்னா. நீ போகும்போது வசந்தியும் உமாலையும் கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ சரிக்கா.
பாத்தியால உன் பொண்டாட்டிய காலையில பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், சீக்கிரம் எழும்பி சமையலை பாருன்னு சொன்னா எழும்ப மாட்டா. கேட்டா தலை வேதனையா இருக்கு அப்படி இப்படின்னு 1008 நொட்டம் சொல்லுவா. ஆனா இன்னைக்கு துணி எடுக்க போனோன்னு சொன்னோன்னே எவ்வளவு சீக்கிரமா எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு என்கிட்ட திட்டம் வாங்காம கிளம்பிருக்கியா பாரு.
ம் பார்த்தேம்மா.
பார்த்துட்டு தான் இருக்கேன், உன்னை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ நாள் இப்படி சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கியானே. ம் ஒன்றும் பேசாத.
எம்மா எம்மா.
ஆறு உமா, நேற்றைக்கே பிளான் போட்டது காலையில சீக்கிரமா போனோம். நீ எல்லாரையும் போய் போய் கூப்பிட வேண்டியதா இருக்கு. சின்ன பொண்ணாவது சீக்கிரமா வந்தாளா பாரு.
அதான் ராணி அக்கா கூப்பிட போயிருக்கா அக்கா, இப்ப வந்துருவா.
வசந்தி வருவாளா என்னமோ, ஆளை காணல.
எனக்கு யாரையும் பத்தி தெரியாதுக்கா. நான் இப்ப எல்லாம் யாருக்கு விஷயத்துலையும் தலையிடியது கிடையாதுக்கா.
ஓ, இன்னும் பேசலையாக்கா?
நான் ஒன்றும் அவகிட்ட பேச மாட்டேக்கா, பொறாம பிடிச்சவா.
உன் மாமியார் என்ன என்ன ஒரே சந்தோஷமா இருக்கு.
ராணி அக்காலாம் சின்ன பொண்ணு அண்ணா வாராவ.
பாத்தியலக்கா சாதா எனக்கு எப்படி திட்டம் இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
இதே மாதிரியே இருங்கம்மா, அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும்.
இருக்க விட்டாதானேக்கா.
என்னக்கா வசந்தியே காணல? வசந்தி இன்னும் வரலையா? சரி, நான் அவ வந்திருப்பாள்ல நினைச்சேன்.
சரி நான் ஒரு எட்டு ஓடி போய் பார்த்துக்கிட்டு வந்துடட்டா?
நான் வரும்போதே பார்த்தேன் சின்ன பொண்ணு கிளம்பி தான் நின்னா. போய் கூப்பிடட்டுன்னு சொல்லிட்டு இருக்கியாளா இருக்கும். ஒரு ஃபோனை பண்ணு, போவாத.
ஆமா ராணி அக்கா, ஒரு ஃபோனை பண்ணும். சும்மா சும்மா அங்கே இங்கே ஓடிட்டு தெரிஞ்சா போயிட்டு சீக்கிரம் வரணும் இல்லையாக்கா?
ஆ வந்துடலாம் வந்துடலாம். என்ன ஹேர் டை எல்லாம் அடிச்சிருக்கு, கலர்ஃபுல்லாக இருக்கு.
வாய மூடிட்டு இல்லைண்ணா, எப்பவும் போயிட்டு அந்த பிறகு தானே தொடங்குவா. இன்னும் என்ன போற முன்னாடியே தொடங்கிட்டு இருக்கா?
இல்லையேக்கா, என்ன டை அடிக்கிறேன்னு சொன்னெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கலராக வரு ஊதா கலரு.
சும்மா இரு சின்ன பொண்ணு, கிண்டல் அடிச்சிட்டு இருக்காத. சும்மா இருமா, சண்டை போடாம இருங்கம்மா. ராணிகா, நீங்க ஒரு போனை பண்ணுங்க, வசந்தி எங்க இருக்கான்னு கேட்போம்.
Hello hello.
ஏ வசந்தி, நான் ராணி பேசியேன். நீ ஸ்டைலா அவனும் பேசண்டாம். எங்க அடிக்க?
ஆ சொல்லுங்கக்கா, எங்க இருக்கீங்க?
ஏய் அம்மா, துணி எடுக்க போனேன்னு சொல்லியிருந்தில்லையாம்மா, கிளம்பிட்டியா எப்படி?
ஆ நான் எப்பவோ கிளம்பிட்டேன்க்கா. வர லேட் ஆகுமா நீங்க? ஆக்சுவலாக நீங்க எங்க இருக்கீங்க?
நாங்க கிளம்பி ரோட்டங்கரைக்கு வந்தாச்சு, நீ சீக்கிரம் வர்றியா?
ஐயோ ஓ நோ, நான் எப்பவே பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் வாங்கக்கா. எத்தனை ஃப்ரீ பஸ் போயாச்சு தெரியுமா?
என்னவாக்கா, அவ பஸ் ஸ்டாப்ல இருக்கியானா? நானும் தெரிஞ்சவரை கூட ஸ்டைல்ல பேசியாமா.
ஹலோ, கேக்குதாக்கா? நான் பஸ் ஸ்டாப்ல இருக்கேன், எப்போ வருவீங்க?
வந்தேன்னு நினைச்சுக்கிடுங்க, தொண்டையில ஒரே சவுட்டு தான். அப்படியே குரல் இப்படியே மாறிடும் பார்த்துக்கிடுங்க.
ஹலோ, சொல்லு சின்ன பொண்ணு, எப்போ வருவா?
வாரேன், பஸ் ஸ்டாப்லயே இருக்கிறிய, வாரேன் இன்னைக்கு.
Okay okay.
சரி வையம்மா போன, வாரோம்.
Okay okay.
துணி கடைக்கு தானே போறோம். இப்போ இவங்க யாரு இருக்கேன்னு இப்படி படம் காட்டிட்டு இருக்க சின்ன பொண்ணு?
தெரியலையாக்கா, வாங்க போய் பார்ப்போம்.
என்னத்த பொம்பளை, நம்ம கிட்ட கூட இவ்வளவு ஸ்டைலா பேசியா? ச்சே.
எல்லாம் நடிப்பு. அவ நடிப்பு உங்களுக்கு இப்பதான் தெரியுது. பாருங்க, போக போக இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும்.
வாங்க போங்க, போய் இனி பஸ் ஸ்டாப்ல வச்சு என்ன கலாட்டா பண்ண போறான்னு தெரியலம்மா.
போன பிறகு ஏதாவது வா துறக்கட்டு, இன்னைக்கு இருக்கு நாலு முடிக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.